ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB history, so வரலாறுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium, English medium, material plus test batch எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். அதில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டெஸ்ட்டு தான் வந்து நம்ம அகாடமியில் வந்து ரிப்பீட்டடாக வந்து கொடுத்துட்ருப்போம். அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூ சிலபஸ் வைஸ் கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். வருமுன் காப்போம், காற்றுள்ள போதை தூற்றிக்கொள். அப்படி இருக்கும்போது அறிவிப்பு வருதுன்னு தெரியுது, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா முயற்சி பயிற்சியெல்லாம் எடுத்து யார் ரெடியாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வெற்றியாளர். சரியா? ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், என்னென்ன டாப்பிக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக படிங்க. நான் மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்த்து வைக்காதீங்க. ஏன்னா சேர்த்து வச்சிங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் எக்ஸாம் வரைக்குமே நீங்கள் சேர்த்து மட்டும்தான் வைப்பீங்க. அதனால டிஆர்பி நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் எல்லா பாடத்துக்குமே புதிய பாடத்திட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். அதில் ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சேம் டைம் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் டிகிரி லெவல் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எடுத்த உடனே நம்ம பிஜி அண்ட் ரெஃபரன்ஸ் புக்கை படித்தோம் அப்படின்னா ஒன்றும் பாஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிறது பிஜி, அதாவது கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜி அளவில் உள்ள ஒரு சிலபஸ். அப்படி இருக்கும்போது கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு பிஜி புக்கை மட்டும் படித்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காதீங்க. சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கு பேசிக்கில் எங்கே இருக்குது, யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ், ஃபர்தராக வந்து சோசியல் இன்டர்நெட்டில் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB history, so வரலாறுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium, English medium, material plus test batch எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். அதில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய வியாழக்கிழமை வந்து இந்த இந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த கிழமையில என்ன டெஸ்ட்டு, எத்தனை மணிக்கு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து டெஸ்ட் டாபிக் எல்லாமே அனுப்பியிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுங்கள். சேம் டைம் நான் இப்போ படிக்க மாட்டேன், அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா நான் மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. ஏன்னா அறி அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும்தான் இருக்கும், டே மட்டும்தான் இருக்கும். அந்த டேக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து படிக்க முடியாது. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். இதையெல்லாம் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர மேஜரை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், அதை படித்து நான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவேன் அப்படின்னா பா பாசிபிள் கிடையாது. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து ஒரு தகுதி தேர்வாக இருந்தால் கூட அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும். அதுலேயுமே வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆகிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் ஆகணும், மேஜரில் நூற்றி ஐம்பதுக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு நல்ல மார்க்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு மார்க் எடுத்தோம் அப்படின்னா எந்த விதமான பயமும் பதற்றமும் இல்லாமல் ஈஸியாக வந்து நம்ம வேலைக்கு போயிடலாம். அப்படி இல்லை நான் வந்து மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படின்னா அது வந்து உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. பட் நம்முடைய அகாடமி என்ன பண்ணுது அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை ஃபாலோ பண்ணுறோம், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஃபாலோ பண்ணுறோம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, அதாவது அடிப்படை தகவல். இப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் முகலாயர்கள், மராத்தியர்கள், அரேபியர்கள் இவங்களை பற்றி இருக்குது அப்படின்னா இதில் உள்ள மிக முக்கியமான டேட்டா பேஸ் எல்லாமே எங்கே கவர் ஆகும்? ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். அப்போ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள பேசிக்கான எல்லா கான்செப்ட்டுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக ஃபர்தராக உள்ள இன்ஃபர்மேஷன் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து என்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம டேட்டா வந்து டெஸ்ட்டாக கான்டாக்ட் பண்ணுறோம். அப்போ இப்படி தான் படிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நான் படித்தேன் அப்படின்னா பீச் புக்கை மட்டும்தான் படிப்பேன், நீ என்ன சொல்ல நான் என்ன கேட்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் கதைக்கு ஆகாது. ஓகே, அதே மாதிரி எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து படிப்பாங்க. நான் வந்து பிஜிடிஆர்பி படிக்கேன், டிஆர்பி படிக்கேன், டிஆர்பி படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் படித்ததை யார் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ ஒரு டாபிக் படிக்கிங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரியில் வந்து இப்போ ஐரோப்பியர்கள் அதே மாதிரி முகலாயர், மராத்தியர் பற்றி படிக்கிங்க அப்படின்னா அந்த டாப்பிக்லேருந்து ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்கள். ப்ராப்பரான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஃபுல்லாக மாற்றும். அப்படி டெஸ்ட்டு தான் வந்து உங்களை ஃபுல்லாக மாற்றும். ஸோ டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, எனக்கு வந்து ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, நான் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நூற்றில் ஒரு தொண்ணூறு பேர் வந்து படிச்சுட்டே இருப்பாங்க, ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்க மாட்டாங்க. மீதமுள்ள பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவும் செய்வாங்க, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டுமே போட்டு பார்ப்பாங்க. இப்போ ப்ரீவியஸ் இயர்லாம் வந்து பார்த்தீங்க, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, ஆனால் நிறைய பேர் வந்து டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே இப்போ வந்து போஸ்டிங்கில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டெஸ்ட்டு தான் வந்து நம்ம அகாடமியில் வந்து ரிப்பீட்டடாக வந்து கொடுத்துட்ருப்போம். அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நியூ சிலபஸ் வைஸ் கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட்டு ப்ளஸ் மெட்டீரியல் ஃபர்தராக நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா audio recording classes, video recording classes வந்து ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் எல்லாமே வந்து கவர் பண்ண முடியும். சரியா? ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் பகத் சிங் பேஜ் மூலமாக நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். பகத்சிங் வந்து யாருன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பகத்சிங் பேஜில் வந்து மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்தராக வந்து சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் குரூப்பில் அதாவது சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ஃபார்ட்டி மார்க்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து எல்லாம் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பாஸ் ஆகுமே தவிர அதை விட்டுட்டு இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி தான் இருக்குது, இந்த போர்டு வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்காங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே புலம்ப விட்டுருவாங்க. அதனால ஒன்ஸ் அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அறிவிப்பு வரதுக்குள்ளேயுமே வந்து நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஒரு வில்லிலிருந்து அம்பு எப்படி போகிற மாதிரி இருக்கோ அதே மாதிரி இப்போ நீங்கள் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா என்னோட சப்ஜெக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் நான் வந்து அப்ளை பண்ணுவேன், படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளர் கிடையாது. வெற்றியாளர்னா யார்? வருமுன் காப்போம், காற்றுள்ள போதை தூற்றிக்கொள். அப்படி இருக்கும்போது அறிவிப்பு வருதுன்னு தெரியுது, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா முயற்சி பயிற்சியெல்லாம் எடுத்து யார் ரெடியாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வெற்றியாளர். சரியா? ஸோ திங்க் பண்ணி பாருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B history Bhagat Singh பேஜில் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து வியா வரக்கூடிய வியாழக்கிழமை இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் வந்து கொஸ்டின் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ப்ராப்பராக வந்து இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டுக்கான மார்க்கு, டெஸ்ட்டுக்கான ஓஎம்ஆர் சீட்டு எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய மார்க்கை ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் ப்ளஸ்ஸாக மைனஸா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட்டுமே போடுவோம், அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? ஏன்னா ரேங்க் லிஸ்ட் போடும்போது மட்டும்தான் நம்ம எந்த ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ரேங்க் லிஸ்ட்டும் போட சொல்லிடுவோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்தராக வந்து என்னென்ன டாப்பிக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக படிங்க. நான் மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சேர்த்து வைக்காதீங்க. ஏன்னா சேர்த்து வச்சிங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் சேர்த்து மட்டும்தான் வைப்பீங்க. அதனால அன்னைக்குள்ள டெஸ்ட்டை முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு அட்டன் பண்ண பாருங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னா அடுத்த நாள் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அட்டன் பண்ண பாருங்க. தன்னுடைய கனவுக்காக யார் ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த கனவை வந்து நனவாக்க முடியும். ஸோ ஆசிரியர் பணியை அறப்பணி, அதனி அர்ப்பணி, அந்த மேற்கோளுக்கு இணங்க நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா படித்தா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B history preparation பண்ணக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம்.